Maharashtra வில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கடந்த முறையை விட கடுமையான பின்னடைவை சந்திக்கும். அதே நேரம் I.N.D.I.A கூட்டணி அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றும் என்று இந்தியா டுடே செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் கருத்து கணிப்பு முடிவுகள் பரபரப்பை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பல்வேறு செய்தி நிறுவனங்கள் மக்களவை தேர்தல் களம் எப்படி இருக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்தியா டுடே செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் கருத்து கணிப்பு முடிவுகள் maharashtra மாநிலத்தில் மக்களவை தேர்தல் முடிவுகள் I.N.D.I.A கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லும் விதமாக அமைந்துள்ளன. மம்தா, கெஜ்ரிவால், நிதிஷ்குமார் என பலர் விலகியதை தொடர்ந்து I.N.D.I.A கூட்டணி சறுக்கலை சந்திக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்லி வரும் நிலையில் maharashtra மாநிலத்தை I.N.D.I.A கூட்டணி கைப்பற்றும் என்று சொல்கிறது கருத்து கணிப்பு முடிவுகள். ஒட்டுமொத்தமாக maharashtra மாநிலத்தை பொறுத்தளவில் 48 மக்களவை தொகுதிகள் உள்ளன. அவற்றில் தற்போது தேர்தல் நடந்தால் பாஜக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியால் வெறும் 22 தொகுதிகளை தான் கைப்பற்ற முடியும் என்று இந்தியா டுடே கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. அதே நேரம் காங்கிரஸ், சரத்பவார், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா ஆகிய கட்சிகளை உள்ளடக்கிய I.N.D.I.A கூட்டணி 26 தொகுதிகளை வெல்ல வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. அதாவது maharashtra மக்களவை தேர்தலை பொறுத்தளவில் 12 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் 14 இடங்களில் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறும் என்று தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. அப்படி பார்க்கையில் 2024 மக்களவை தேர்தலில் I.N.D.I.A கூட்டணி Maharashtra வில் 45% வாக்குகளை பெறும். அதே நேரம் தேசிய ஜனநாயக கூட்டணியால் 40% வாக்குகளை தான் பெற முடியும் என்று இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. 2019 நாடாளுமன்ற தேர்தலுடன் இதை ஒப்பிட்டு பார்த்தால் கடந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி 41 தொகுதிகளை கைப்பற்றியது. அதே நேரம் காங்கிரஸ் கூட்டணியால் வெறும் 5 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்ற முடிந்தது. அப்படி பார்க்கையில் கடந்த முறையை விட காங்கிரஸ் அங்கம் வகிக்கும் I.N.D.I.A கூட்டணி இந்த முறை 21 தொகுதிகளை அதிகமாக கைப்பற்றும் என்றும், அதே நேரம் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 19 தொகுதிகளை இழக்கும் என்றும் வெளிவந்திருக்கும் கருத்து கணிப்பு முடிவுகள் தேர்தல் களத்தை விறுவிறுப்பாக்கியுள்ளது.